பொறுமையின் சிகரமே, பொக்கிஷமாக வாழக்கூடியவர்களே, மனதிலே நிறைய பிளானை போட்டு அந்த பிளானுக்காகவே தன்னை அர்ப்பணித்து கொள்ளக்கூடியவர்களே, மற்றவர்களால் ஈஸியாக புரிந்து கொள்ள முடியாதவர்களே, புகழை அதிகமாக விரும்பாதவர்களே, வந்த புகழை விடாதவர்களே, இப்படி சொல்லிக்கிட்டே இருக்கலாம் ரிஷபராசியை பற்றி. அப்படிப்பட்ட ரிஷபராசிக்கு 10/10/2025 முதல் 27/11/2025 வரை இந்த காலகட்டத்தில் கன்னிராசியில் சுக்கிரனுடைய பிரவேசம், நீசம் பெற்ற பிரவேசம், ராசியாக இருக்கக்கூடிய ஆட்சிநாதனாக இருக்கக்கூடிய துளாராசியிலே பிரவேசம். இந்த காலகட்டம் ரிஷபத்திற்கு பிரபஞ்ச சக்தியினால் பெரிய பலன் கொடுக்கக்கூடிய நேரம். சுக்கிரன் நிறைய ஆசைகளை உண்டு பண்ணக்கூடிய ஒரு கிரகம். ஆசையில் அழிந்தவர்கள் தான் மனிதர்கள். ஆசையை அடக்க முடியாதவர்கள் தான் மனிதர்கள். இதான் மனுஷ பிறப்பு. ஆசையை அடக்க முடியாது, ஆசையால் தான் அழிவோம். இன்னைக்கு எதை வேணான்னு சொல்கிறோமோ நாளைக்கு அதுதான் வேணும்னு ஆசைப்படுவோம். சில நேரங்களில் வரட்டு கௌரவம் நம்மளை பெரிய அளவில் பாதிக்கும். இப்படிப்பட்ட மனித உள்ளத்தில் இந்த காலகட்டத்தை நம்ம எளிமையாக கடக்கணும். இதுக்கு என்ன செய்யணும்? இந்த ரிஷபராசிக்கு என்னெல்லாம் நடக்க போகுது, எப்படி நம்ம அலாட்டாக இருக்கணும், எப்படி சுக்கிரனுடைய சகாயத்தை நாம் பெறணுங்கிறத தெரிஞ்சுக்க போகிறோம். சகோதரர்களே, என் உறவுகளே, நண்பர்களே, இந்த ரிஷபராசியை பொறுத்தவரை அபிராமி அனுகிரகம் உங்களுக்கு என்னைக்கும் உண்டு. திருக்கடையூரில் இருக்கக்கூடிய அபிராமி அனுகிரகம் உங்களுக்கு உண்டு. கலையாத கல்வி, குறையாத வயது, கபடு வாராத நட்பு, கன்றாத வளமை, குன்றாத இளமை, கழுவினி இல்லாத உடல், சலியாத மனம், அன்பு அகலாத மனைவி, தவறாத சந்தானம், தாழாத கீர்த்தி, மாறாத வார்த்தை, தடைகள் வாராத கொடை, தொலையாத நிதியம், கோணாத கோல், ஒரு துன்பமில்லாத வாழ்வு. அம்பாள் தருவா, நம்புங்க. அவளுடைய கடைக்கண் பார்வை உங்களுக்கு கிடைக்கும். அப்படிப்பட்ட பராசக்தி திரவிய லாபத்தை கொடுக்க போறா. நீங்க எதை தேடி போறீங்களோ அது கிடைக்க போகுது. இது வரைக்கும் நீங்க உங்க வெளிநாட்டில் இருக்கீங்களா, வெளியூர்ல இருக்கீங்களா, இந்த காலகட்டத்தில் நீங்க சம்பாதிக்க போறீங்க. வேலையை விட்டுட்டு நிற்கிறீங்களா, வேலை கிடைக்க போகுது. உங்க வேலையில நல்ல எக்கனாமிக்கல் லைன் கூட வரப்போகுது. பொருளாதாரத்தை தேடுற நிலைகள் இருக்கிறவங்களுக்கு நல்ல லாபம், நிறைய வருமானம் பெருக போகுது. வீட்டுக்கு சில பொருட்களை வாங்க போறீங்க. பஞ்சமில்லாத வாழ்க்கை ஆண்டவன் கொடுக்க போறான். பஞ்சமில்லாத வாழ்க்கையை நெஞ்சில பால்வாத்தம்மா சொல்லுவாங்கல்ல, நெஞ்சில பால் வாத்தம்மான்னு வாங்களே, அந்த அம்மா அபிராமி உங்க நெஞ்சில பால் வாக்க போறா. நிச்சயமா நடக்கும். நான் சொல்ற வார்த்தை இந்த பிரபஞ்சத்துக்கு கேட்கும்ல. நான் சொல்லிட்டேங்கிறதுக்காக உங்களுக்கு தரணும் இல்லை. ரிஷபராசியை ஆண்டவன் ஏமாற்ற மாட்டாம்மா. திரவிய லாபம் ஏற்படும். உடம்புல கொஞ்சம் கவனம் தேவை. உடல் நலத்தில் கொஞ்சம் கவனம் தேவை. அலர்ட் ஆயிடுவீங்க. சின்னதாக ஒரு ஏதாவது ஒரு ப்ராப்ளம் ஸ்கின்னில் ஏற்பட்டால் கூட அதை உடனடியாக சரி பண்ணிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். கடனை எப்படி அடைக்கணும் அப்படின்னு பிளான் போட ஆரம்பிப்பீங்க. ஒருத்தவங்கிட்ட எப்படி நிற்கக்கூடாது, இந்த விஷயத்தில் நின்றுடக்கூடாது அப்படின்னு சரியாக ஸ்கெட்ச் போடுவீங்க. இந்த காலகட்டம் உங்கள் மனசு ஓடிக்கிட்டே இருக்கும். ஏற்கனவே வாங்கின கடன், வாங்கக்கூடிய கடன், உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், இதை எப்படி தீர்வு பண்ணணும் இந்த நேரத்தில் நீங்கள் கரெக்டாக முடிவெடுப்பீங்க. இது நல்ல முடிவுகள் கிடைக்கும். இப்போ நீங்கள் யோசிக்கிறதுனால உங்களுடைய பேங்க் பேலன்ஸ், உங்களுடைய கடன் கட்டுக்குள்ளே வரும். சரியான ப்ரோக்ராம் போட முடியும். மனசில் ஏற்பட்டக்கூடிய கவலைகள் வராமல் தடுக்கிறதுக்கு என்ன வழின்னு பார்த்துருவீங்க. இன்னொன்று, சில பேருக்கு கவலை இருக்கும், அது வெளியில் காட்டிக்கவே மாட்டீங்க. அழுக உள்ளுக்குள்ளே கூட இருக்கும், வெளியில் காட்டிக்கவே மாட்டீங்க இந்த காலகட்டத்தில். ஏன்னா நாம் அழுதுட்டோமோ இல்லை அழுகையை காட்டிட்டோமோ, நாம் இறக்கப்பட்டுட்டோமோ, நம்ம ப்ரோக்ராம் வேஸ்ட்டாக போயிடுன்னு உங்களுக்கு தெரியும். அப்போ என்ன, இந்த கவலை அதிகப்படுத்தாமல் குறைக்கிறதுக்கு என்ன வழின்னு கண்டுபிடிப்பீங்க. இந்த காலகட்டத்தில் புரியாத புதிர்கள்லாம் இப்போ புரிய போகுது. அவிழ்க்க முடியாத முடிச்சுகளை அவிழ்க்க போறீங்க. நீங்கள் கலங்காமல் இருக்கணும் பிள்ளைகளா, நீங்கள் கலங்காமல் இருக்கணும். உங்கள் கஷ்டத்தையோ கவலையோ இன்னொருத்தவங்கள்ட்ட சொல்லிடாதீங்க. உங்கள் மனசை கவலைக்குள்ளே கொண்டு போய் செலுத்தாதீங்க. கவலை இல்லாதவன் யாரு இருக்கா? எல்லாரும் கவலைப்படுறான் உலகத்தில். இதில் நம்ம மட்டும் ஒன்றும் இது கிடையாது. இன்னைக்கு உங்களுக்கு வரக்கூடிய கவலையை தீர்வு வரப்போகுது. ரிஷபராசி பிள்ளைகளுக்கு தீர்வு வரப்போகுது. அதை தான் இந்த காலகட்டம் கொடுக்குது. 27/11/2025க்குள் இது நடந்தே தீரும். 27/11/2025க்குள் இது நடந்தே தீரும். ஏன்னா திரவிய லாபம் ஏற்பட போகுது. நம்ம உடம்புலையும் மனசுலையும் ஏற்படக்கூடிய கவலைகளுக்கு மருந்து கிடைக்க போகுது. ஒரு விஷயத்தை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு தெரிய போகுது. அதனால பல நஷ்டங்களை நீங்கள் தடுக்க போறீங்க. பல நஷ்டங்களை தடுக்க போறீங்க. கடவுள் மாதிரி எனக்கு இந்த வீடியோ பார்த்தேன் சார், எனக்கு நீங்கள் சொன்னீங்க, நான் அலர்ட் ஆயிட்டேன் சார். இதை தான் நான் எதிர்பார்க்குறேன் உங்கள்கிட்ட. நான் எதிர்பார்க்கறது உங்கள்கிட்ட இதுதான். எதுக்கு வீடியோ போடுறோம்? நான் அலர்ட் ஆகிற ராஜா, என் பிள்ளைங்க அலர்ட் ஆகணும். ஒரு நஷ்டம் வரும், அந்த நஷ்டத்தை எதிர்கொள்வதற்கான சக்தி ஆண்டவன் கொடுக்க போறான், கொடுக்குறான். அந்த நஷ்டத்தை தூக்கி அப்படி அப்படி இடது கையால் அப்படி இந்த ஸ்டென்ட் எல்லாம் பண்ணுவாங்கல்ல கதாநாயகர்கள், அப்படி அப்படி தட்டி விட வேண்டிய கட்டாயம் வந்துருச்சு. இதுதான் உங்க லைஃப். இப்போ அந்த நஷ்டத்தினால் பாதிப்பே ஏற்படாது, வந்த வழி தடம் தெரியாமல் போயிடும். ஆக ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் மகாலட்சுமி அனுகிரகம் உண்டு. வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை லக்ஷ்மி மந்திரத்தை சொல்லுங்க. யூடியூப்ல லக்ஷ்மி அஷ்டகம் போட்டு ஓட விடுங்க. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் சுக்கிர ஹோரையில் உங்கள் வீட்டில் 2 நெய் விளக்கு ஏற்றுங்க பிள்ளைகளா. சுக்கிர ஓரையில் உங்கள் வீட்டில் 2 நெய் விளக்கு, லக்ஷ்மி அஷ்டகத்தை ஓட விடுங்க. யூடியூப்பில் லக்ஷ்மி ஸ்தோத்திரம் படிங்க, வெள்ளிக்கிழமையில் படிங்க. ஒரு டைம் எடுத்துக்கங்க. காலையில் 6 to 7, இரவு 8 to 9, மதியம் 1 to 2, எந்த டைம் உங்களுக்கு செட் ஆகுதோ அந்த டைம் எடுத்துக்குங்க. கண்டிப்பாக மகாலட்சுமி உங்கள் வீட்டுக்கு வரப்போகிறா. இப்போ இந்த நேரத்தில் உங்கள் சங்கடங்களை தீர்க்க போகிறா. உங்கள் வாழ்க்கையில் பெரிய மகிழ்ச்சியான சம்பவங்கள் நடக்க போகுது. மனக்கவலைகள் தீரப்போகுது. பல பேருக்கு முன்னாடி பாராட்டு வாங்க போறீங்க, லட்சங்களை குவிக்க போறீங்க, பணத்தை சேர்க்க போறீங்க, பணத்தை எண்ணி பார்க்க போறீங்க. இந்த ஆள்கிட்ட நான் எப்படிடா அந்த கடன் பிரச்சனை தீர்க்க போறேன்னு நினைச்சவங்களுக்கு கடனை ஆண்டவன் தீர்த்து கொடுக்கறதுக்கான வழி கிடைக்கும். நம்மளோட லைஃப்பில் சில வாய்ப்புகள் நம்ம வீடை தேடி வரக்கூடிய அற்புதமான நேரம் சகோதரர்களே, என் நண்பர்களே, தோழர்களே. வாய்ப்புக்காக எத்தனை பேர் நம்ம ஏங்கிக்கிட்டு இருக்கோம் இல்லையா? இன்னைக்கு அந்த வாய்ப்பை அந்த கடவுள் கொடுக்க போறார். இந்த தருணத்தில் செல்வங்கள் 16 கிடைக்க போகுது எங்கள் பிள்ளைங்களுக்கு. நீங்கள் இந்த நேரத்தில் நீங்கள் செய்ய வேண்டிய விஷயங்கள் எதை நீங்கள் செய்கிறதாக இருந்தாலும் சரி, அத்திரி புதிரியாக இறங்குங்க, தப்பு இல்லை, தைரியமாக இறங்குங்க, சக்ஸஸ் ஆவீங்க. மகாலட்சுமி உங்கள் பக்கம் துணை இருக்கிறா. ஒரு அற்புதமான சக்தியாக நீங்கள் உருவாக போறீங்க. அற்புதமான சக்தியாக உருவாக போறீங்க. சில பேருக்கு லாட்ரி யோகம்லாம் ஏற்படும், சர்ப்ரைஸ்லாம் கிடைக்கும். ரிஷபராசிக்காரர்கள் கொண்டாட போறீங்க. நல்லதை இறைவன் கொண்டாட வைக்க போறார். வாழ்த்துக்கள் சகோதரர்களே, நல்லது நிச்சயம் நடக்கும். சுக்கிரன் பலம் கொண்டு உங்களை காப்பாற்ற போறான். நான் உங்களுக்காக பிரார்த்தனை பண்றேன், நல்லது நடக்கும்.